கேம் ஷோ நிறைய பார்த்துட்டேன். அந்த கடையில் தான் போயிட்டு அந்த அண்ணாவை 10 ரூபா ஒருத்த 10 ரூபா கொடுக்காம அந்த அண்ணன் கிட்ட போய் கேம் ஷோ விளையாட போகிறேன். அந்த அண்ணனுடைய ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் லாஸ்ட்டில் பார்க்க போகிறோம். கோவப்பட்டு அடிக்க போறாரா, எப்படி தூக்கி அடிக்க போறாரா எனக்கே தெரியாது. வாங்க உள்ளே போவோம். அவர் கோவப்படுத்த மட்டும் என்ஜாய் பண்ணி பாருங்க. உங்களுடைய பிளாக்கி உள்ளே போகிறேன். அண்ணா கேம் ஷோ இருக்கா?
ஆ இருக்கு ப்ரோ. பாருங்க, இந்த பால் வச்சு இந்த கிளாஸ் அடிக்கணும். அதில் 10 கிளாஸ் இருக்குது.
ஆ,
10மே அடிச்சுன்னா உங்களுக்கு இந்த பெரிய பொம்மை கொடுத்துருவோம்.
இந்த பொம்மையாண்ணா
ஆமாம், அப்படி இல்லைன்னா 1000 ரூபாய் கேஷ் கொடுத்துருவோம்.
1000 ரூபா கேஷா?
1000 ரூபாய் கேஷ் கொடுத்துருவோம்.
ஏய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
9 கிளாஸ் அடிச்சுன்னா மேலே இருக்கிற பொம்மை கிடைக்கும். 9 ஒரு பொம்மை தான் வரும்.
எல்லா பொம்மையும் கொடுத்துருவீங்களா? ஒரு பொம்மை தான் கிடைக்கும்.
9 கிளாஸ் அடித்தா, 8 கிளாஸ் அடித்தா அந்த பில்லோ கிடைக்கும். 7 கிளாஸ் அடித்தா அந்த சின்ன பொம்மை வரும். 6 அடிச்சுன்னா அந்த ஆர்டின் வரும். ஒரே ஒரு த்ரோ தான் 50 ரூபாய். நீ எப்படி வேணாலும் த்ரோ பண்ணலாம். டேபிள் இருக்க கிளாஸ் மண்ணில் வச்சு தான் கேம்.
அதுதான் கேமேவா?
அதே தான் கேம்.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
ட்ரை பண்ணுறீங்களா?
இந்த பில்லோ மட்டும் தான் எனக்கு வேணும்.
அதுக்கு 10 அடிங்க, எடுத்துக்கிறேன்.
10 அடிச்சா தந்துடுவீங்க.
10 அடிச்சா கொடுத்துருவேன். ஆ அடிக்கலாம், அடிங்க
அடிச்சிடலாம்ண்ணா.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
அடிங்க. 2 தான் விழுந்திருக்கு ப்ரோ.
2 தான் வேந்திருக்கா?
மினிமம் 6 கிளாஸ் விழுந்தால் தான் உங்களுக்கு கிஃப்ட்டு. ஒன்றும் இல்லை, நீங்கள் அடிக்கும்போது இந்த இடத்த பார்த்து அடிங்க, அப்போ தான் எல்லா கிளாஸும் விழும்.
அதெல்லாம் நான் ஈஸியா பாஸ் பண்ணிடுவோம்ல.
இப்பயும் 3 தான் அடிச்சிருக்கீங்க. இப்பயும் 3 தான் விழுந்திருக்கு.
லாஸ்ட் வரைக்கும் அந்த ஃப்ளோ கிடைக்குமா கிடைக்காதாண்ணா?
அது கிடைக்காதுங்க. 10 அடிச்சா தாங்க அது கிடைக்கும்.
10மே கிடைக்கும்.
ஆமாம்,
நான் தள்ளி விட்டு அடிச்சிருவா?
தள்ளி விட்டு எப்படி அடிக்கணும்? பாலால் தான் அடிக்கணும்.
பாலை தான் அடிக்கணுமா?
ஆமாம்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
தான் வேணும். வந்துச்சா?
இல்லைங்க, 5 தாங்க விழுந்திருக்கு.
5 தான்.
5க்கெல்லாம் எதுவுமே கிடையாது. மினிமம் நீங்கள் 6 அடிச்சா தான் கிஃப்ட். இது வரைக்கும் ஃபஸ்ட்டு 2 போட்டீங்க, அதுக்கப்புறம் 3 போட்டீங்க.
ஃபஸ்ட்டு எவ்வளோ நான் போட்டேன் நான்? அப்போ டோட்டலாக எவ்வளோ?
சொன்னா 2 1 4. இப்ப சொல்லி எத்தனை?
4.
அந்த டோட்டல் கணக்கெல்லாம் கிடையாது.
ஆ, அப்போ நீ ஏமாத்துறதான் தம்பியை.
ஃபஸ்ட்டு நான் ஏமாத்தவெல்லாம் இல்லை உங்களை. மினிமம் 6 கிளாஸ் அடிக்கணும்னு உங்ககிட்ட சொன்னேன்.
ஆ
ஒரு த்ரோக்கு 50 ரூபான்னு சொன்னேன்ல. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? 10 அடித்தா கிஃப்ட்டு, 6 அடித்தாலும் கிஃப்ட்டுன்னு சொன்னேன். நீங்கள் அடிச்சது 2 3 அடிச்சுட்டு 3 கேம் விளையாட்டு எல்லாமே டோட்டல் பண்ணால் எப்படி?
ஆ, சும்மாலாம் ஏமாத்தாதாண்ணா.
ஏங்க
உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு.
150 ரூபா ஆச்சு. 150 ரூபா கொடுத்துட்டு கிளம்புங்க.
150 ரூபாவா?
150 ரூபா கொடுங்க ப்ரோ.
ஆ, 10 ரூபா கூட இல்லைண்ணா என் கையில்.
ஓ, என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உங்களுக்கு? ஒரு மனுஷன் குனிஞ்சு கிளாஸ் எடுத்து அடிக்க விளையாட வச்சு அடிக்கிற வெயிலில் மாதிரி நான் மட்டும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்றுமே போனி கூட பண்ணலை.
இல்லை, நான் கூட வேலை பார்க்குறேன். அதனா
ஆணியா புடுங்க வேணாம்.
நான் ப்ரோ இப்படி பேசுகிற நீ?
இல்லைண்ணா, உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, நான் வேலை பார்க்குறேன்னு சொல்கிறேன்.
இது நியாயமா? இப்படி பண்ணுறத நியாயமா சொல்லுங்க.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
ஆ, வேலை பார்த்தா சரியாயிடுமா?
நீ ரோலிங் சேரை போட்டு உட்காந்து கால் மேலே காலில் போட்டு ரஜினி மாதிரி உட்காரு, எல்லா வேலையும் நான் உனக்கு முடிச்சு கொடுக்குறேன்.
என்னங்க ப்ரோ இப்படி பேசுறீங்க? 150 ரூபா கொடுங்கங்க.
150 ரூபாவா?
ஆ,
நம்பரே தெரியாது, நான் படிக்கவே இல்லை. நான்
தெரியாது தெரியாது தெரியாது.
150 ரூபா எப்படி நான் இப்படி சொல்கிறேன்? இப்படி வா. 150 ரூபா தெரியாதா? பார்க்க நீட்டாக இருக்கிற 150 ரூபா தெரியாதுன்ற.
எழுத படிக்கவே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு பண்ணிக்கிட்டேன்னா டீசெண்டாக இருக்க முடியுமா? படித்தவன் படிக்காதவன்
டீசெண்டாக இருந்து இப்படி வந்து ஏமாத்தலாமா? வெயிலில் தானே நிற்கிறோம் நாங்கள், சொல்லு.
இல்லைண்ணா. என்னை பார்த்தா ஏமாத்துற பையன் மாதிரியா இருக்குது. நல்ல பையன் தானே.
அப்போ விளையாட்டு 150 ரூபா தர மாட்டேங்கிறே, அப்புறம் ஏமாத்தாத பையனா அப்புறம் எப்படி தெரியுது? நல்ல பையன் மாதிரி தெரியுதா?
என்னை பார்த்தா எப்படி என்ன இருக்குது?
பின்ன உன் மூஞ்ச பார்த்தா பிளாக்பெரி ஓனர் மாதிரியா தெரியுது.
ஏங்க வெறுப்பேத்தாதீங்க, நீங்கள் வேற சும்மா வந்து
ஒரு ரஜினி கமல். சரி, அந்த ஃபிலோ மட்டும் இந்த போகிற நான் சூப்பராக இருக்குது.
ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஓரமாக போங்க, நீங்கள் ப்ராப்ளம் ஆகிடும். ஓரமாக போங்க,
சரி வேணாம், உட்காந்து பேசுவோம்.
உட்காந்து பேச ஒன்றும் கிடையாது, நீங்கள் கிளம்புங்க ஃபஸ்ட்டு.
சரி, பணம் தானே வேணும்?
ஆமாம், காசு தான் வேணும்.
வேணாம், உட்காந்து பணம் தந்துட்டுனா எனக்கு ஃபிலோ கொடுத்துருவோம்ல.
ஐயோ, திரும்ப திரும்ப நீ அடிச்சாதான் நான் பொம்மைன்னு சொன்னேன்.
சரி
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
சரி, ஒன்ஸ் மோர் நான் ட்ரை பண்ணுறேன்.
நீ அடிச்சதுக்கு 150 ரூபா கொடுக்கல, நான் அப்புறம் எப்படி உனக்கு திரும்ப கொடுக்குறது?
உனக்கு தரேன், நான் மொத்தமாக சேர்த்து தரேன். எல்லா கணக்கும் நீ டோட்டலாக பண்ணி வை, டோட்டலாக உனக்கு.
பசங்களை வர வச்சுனா வேற மாதிரி ஆகிடும். தேவையில்ல, நீ போயிடு, அவ்வளோதான்.
நோ, நானே பையன் தானே.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஓ, நீ பையன்தாயா? நான் எங்கள் பசங்கள சொல்கிறேன், நீங்க எங்கள் பசங்களை வர சொல்லுவாங்க.
சும்மா துண்டு ஆக்கர் தானே, சும்மா துண்டு ஆக்கர் தான்.
பக்கத்தில் என் தம்பி இருக்கான், அப்புறம் நான் அவனை கூப்பிட்டுருவான். அவன் தானே ஏடா கூடம் பண்ணிவிடுவான். கூப்பிட்டான் அவனை இப்போ.
அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமாம், அவன் வந்தானே அப்புறம் உங்களை வேற மாதிரி ஆகிடும். எங்க பாரு, அவரை தேவையில்லாம பிரச்சனை பண்ணின்னு பாரு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பாரு, கேளு, என்னன்னு வந்து கேளுடா. விளையாட்டு காசு தர மாட்டேன்றாரு.
அண்ணா இல்லைண்ணா, சாப்பிட்றத விட பைசா இல்லை.
சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, ரொம்ப பசிக்குது. அந்த ஹோட்டல்ல 2 இட்லி வாங்கி கொடுங்கண்ணே.
சரி, மைண்டு ரிலாக்ஸ் பண்ணுறது தானே கேம் விளாட்னேன்.
வாங்க, நான் சும்மா
அண்ணா வந்து ஃபஸ்ட்டு சொன்னார், சரி கேம் போட்டு அந்த ஃபிலோ மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். பைசா கேட்குறாருண்ணா, ஏமாத்துறாருண்ணா. என் மூஞ்சி பார்த்தா பாவமா இல்லை உங்களுக்கு?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த கேம்ல அடிச்சீங்கன்னா நீங்க பெரிய பொண்ணு இல்லை, நாங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டோம். நீங்க எடுத்துன்னு போய் நீங்க கொடுங்கலாம் சொல்லவே மாட்டோம்.
ஆ சரிண்ணா, உன் பேர் நான் சொல்லி அண்ணா, அவர் பேர் நான் சொல்லி உனக்கு சும்மா நான் அடிச்சு பார்க்குறேன்.
நானே அவனை உன்னை பிரச்சனைக்காக கூப்பிட்டுக்கிறேன், திரும்ப அவன் சொன்னாலும் கொடுத்துருவானா?
அண்ணா
நீ காசு வாங்குறதுக்கு தான் அவனே வந்திருக்கான்.
அண்ணா தம்பிக்கு எதனா சப்போர்ட் பண்ணி பேசுங்க அண்ணா.
விளையாட்டு கேமுக்கு காசு இல்லைன்னா எப்படின்னா
நான் பார்ட் டைம்ல ஃப்ரைட் ரைஸ் போடுறவன் ஐயா.
அண்ணா சரிண்ணா, கீழே உட்காந்து போகிறோம் வரோம்.
இன்னும் போனி கூட பண்ணலண்ணா. இதுல
அசிங்கமா சொல்லிடுவேன் நான்.
அண்ணா
வேலை செய்ய விடுங்க ப்ரோ.
அண்ணா
ஏங்க கம்னு இருங்க நீங்கள் வேறு
அண்ணா கோவமா போகாதீங்கண்ணா. இருண்ணா இருண்ணா.
ப்ரோ, கம்னு இருங்க ப்ரோ.
அண்ணா நான் அடுக்குவா? எப்படி எடுக்கணும்?
ப்ரோ ட்ரை பண்ணுறீங்களா ப்ரோ? ஒரு 4 சான்ஸ் 50 ரூபா தான் ப்ரோ. 4 சான்ஸ் 50 ரூபா.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆச்சரியம் தான், வாங்க ப்ரோ.
இப்படி கூப்பிட்டா வர மாட்டாங்கண்ணா. ஹலோ ப்ரோ, அழகா இருக்கிறீங்க, வாங்க ஒரே ஒரு பால். கியூட்டா சிரிக்கிறீங்க தலைவா. அப்படி கூப்பிடுங்கண்ணா. அப்படி கூப்பிட்டா செம்மையா இருக்கு.
என்ன கூப்பிட தெரியுங்க அது.
ஆ
எங்களுக்கு எங்கள் கேமுக்கு எப்படின்னு கூப்பிடணும் எங்களுக்கு தெரியும், சரிங்களா? விளையாட்டு காசு வரல, கிளம்புங்க.
வரண்ணா. அந்த அடுத்த முறை வந்தால் மொத்தமாக பைசா தரேண்ணா.
அடுத்த முறை அதிகமாக சேர்த்து வசூல் பண்ணிக்கிறோம்.
ஆ சரிண்ணா. அண்ணா இதுக்கும் சேர்த்து தரேண்ணா அப்புறமா.
நீ வையா, அப்போ கொடுத்துட்டு வாங்கிக்க போ.
சூப்பராக ஒரே ஒரு முத்தம் மட்டும் குத்துக்குவா. பைசா தான் கொடுங்க, ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்தேன்.
பொம்மை நாஸ்தி பண்ணிக்கணும். பொம்மை கூடமா விட்டு வைக்க மாட்டேன், முத்தம் கொடுக்க போறேன்ற.
இல்லைண்ணா சூப்பராக இருக்குண்ணா, மெது மெதுன்னு இருக்குண்ணா.
ஐயோ மெண்டலாயா நீ? இல்லை மெண்டலான்னு கேட்குறேன்.
இதுமாரி இருந்தால் தான் மென்டல்ண்ணா. நான் க்யூட்டாக எப்படி ரஜினி மாரி இருக்கிறேண்ணா.
தல
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
தல நான் ஈவினிங் வரைக்கும் வியாபாரம் பண்ணணும் ப்ரோ. டென்ஷன் ஆக்கி விட்டு போவார் ப்ரோ. தயவு செஞ்சு போயிடு ப்ரோ.
சரி ஒரு முத்தம் மட்டும் குத்துக்கிறேண்ணே.
நீ பொம்மைக்கே கொடுத்துட்டு போ. பொம்மைக்கே கொடுத்து.
செம்ம அழகாக இருக்குண்ணா, உன்னை விட அழகாக இருக்குண்ணா.
என்னை விட அழகாக தான் இருக்குது, அதனால தான் நான் கேமுக்கு வச்சிருக்கோம்.
ஒரே ஒரு ஹார்டின் மட்டும் வந்ததுக்கு எதனா போட்ட சின்னதாக பாவம்.
நீ வேற மண்டல நினைச்சு எடுத்துட்டு போ. அப்படியே இப்படியே இப்படியே புள்ளினா
ஐயோ ஏம்மா பிச்சை போடுங்கம்மா. Sir, daddy, mummy, uncle, sir பிச்சை போடுங்க.
நான் கொடுப்பாங்க. எங்க இல்லை பீச் போடலாம்.
தட்டு இருந்தால் தானே, தட்டு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இதுலேயே போடுவாங்களா? சில்லறை பத்தாதுண்ணா.
எடுத்துட்டு பாக்கெட்
அந்த வெள்ளி தட்டுலாம் தர மாட்டீங்க?
அதில் சில்லறை போடுவாங்க. வசூல் பண்ண 150 ரூபா கொண்டு வந்து குத்திட்டு போ.
வசூல் பண்ணிட்டு 150 ரூபா கொடுவா? அந்த வசூலை பண்ணி நானே எடுத்துன்னு போக மாட்டேண்ணா.
பாக்கெட் எனக்கு அது
நான் இங்கே கடல் வாசல்லே உட்காந்துக்கிறேன்.
கடையில் உட்கார, கடையில் உட்கார அப்படி போ.
இந்த வீகா உட்காந்துக்குவா.